இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்லியிருக்க மெத்தடில் பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக டேஸ்டியாக பண்ண முடியும். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கப்பு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கிளாஸ் இல்லைன்னா கப் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மாவு, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின மாவு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கணும். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி சப்பாத்தி மாவு அளவுக்கு இருக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சிருங்க. நீங்கள் வீட்டில் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வீட்டிலேயே அரைச்சி பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டிலேயே பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த அரிசி மாவு வச்சு நம்ம எல்லா விதமான கொழுக்கட்டையும் பண்ணலாம். அதே போல் இடியாப்பம், புட்டு எது வேணால் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிருங்க. இது இப்போ முழுமையாக ஆறட்டும். மாவு காஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்கு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாவு ஆறுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முழு தேங்காயை உடச்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் வடிச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு டைம் தண்ணி சேர்த்து அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. பால் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு டைம் அரைச்சா கூட போதும். இது நல்லா முத்தின தேங்காய், அதனால் நான் மூணு டைம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி பிழிஞ்சு பால் எடுத்துட்டு இந்த சக்கையை மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு மறுபடியும் பால் எடுக்கணும். இப்படி தான் தேங்காய் பால் எடுக்கணும். நான் சொல்லியிருக்க அளவில் வந்து ஒரு முழு தேங்காயில் பால் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த தேங்காய் பால் ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, நல்லா கலந்துக்கோங்க. இந்த அரிசி மாவு கரைசல் தான் இந்த பால் கொழுக்கட்டைக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். முன்னாடியே நல்லா கரைச்சிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அப்போ தான் நம்ம தேவைப்படும் போது இதை எடுத்து சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் மாவு நல்லா ஆறி இருக்கு. இப்போ இதை சப்பாத்தி மாவு பிசைகிறது போல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதிலிருந்து சின்ன சின்ன மாவாக எடுத்துட்டு உருண்டை சைஸில் உருட்டிக்கலாம். நீள் வாக்குலையும் உருட்டிக்கலாம். நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் லட்டு போல் உருட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ஷேப்லேயுமே பண்ண போகிறேன். நீள் வாக்குலையும் உருட்டிட்டு ஒரு சில உருண்டைகளை வந்து ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நீள் வாக்குலையும் உருட்டிக்கலாம்.
ரொம்ப பெரிய பெரிய கொழுக்கட்டைகளாக செஞ்சிடக்கூடாது. சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக செஞ்சோன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்க்கு பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஃபேன் காத்துக்கு கீழே வச்சு காய வச்சிருங்க. அந்த மாதிரி காய வச்சுட்டு செய்யும்போது கொழுக்கட்டைகள் நம்ம வேக வைக்கும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இது ஒரு முக்கியமான டிப்பு, இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த பால் கொழுக்கட்டை செய்யும்போது வரக்கூடிய ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து கொழுக்கட்டைகள் அந்த கொதிக்கிற தண்ணியில் போடும்போது பிரிஞ்சு போயிடுது அப்படின்றது தான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் காய வச்சுட்டு பண்ணும்போது கண்டிப்பாக பிரிஞ்சு போகாது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம், நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லம் முழுமையாக கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் இந்த வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு அடிகனமான அகலமான பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகிட்டு தண்ணி நல்லா கொதி நிலை வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே உருட்டி காய வச்சு வச்சுருக்கோம்ல கொழுக்கட்டைகள், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, கடாயவே இந்த மாதிரி குலுக்கிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கொழுக்கட்டைகள் எல்லா இடத்துலையும் கரெக்டாக ஈவனாக இருக்கும். கரண்டி வச்சு கலக்கணுன்னா கொழுக்கட்டைகள் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் வெள்ளை கரைசல் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது கொழுக்கட்டைகள் நல்லா சாஃப்டாக இருக்கும். வெள்ளை கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரிசி மாவும் தண்ணியும் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருங்க. அதை ஒரு டைம் ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அரிசி மாவும் அடியில் போய் கிடக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது சேர்க்கும்போது பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக இருக்கும். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஃபைனலாக இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக இதில் ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்து கலந்துட்டு சர்வ் பண்ணிடுங்க. இது நல்லா சுட சுட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பால் கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் பால் கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் பிரசாதமாக கூட பண்ணலாம், இல்லைனா ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும்போது சட்டுன்னு ரெடி பண்ணலாம். இதில் நம்ம எண்ணெய், வெள்ளை சக்கரைலாம் யூஸ் பண்ணாததுனால உடம்புக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். ஓகே, இந்த பாரம்பரிய பால் கொழுக்கட்டை ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.